பொங்கல் ஸ்பெஷலாக சக்கரை பொங்கல் செய்யாமல் இருந்தால் எப்படி? ஸோ சக்கரை பொங்கல் ரெசிபி வந்து பார்க்கலாம். இந்த சக்கரை பொங்கல் பண்ணுறதுக்கு நான் ப்ரெஷர் குக்கர் தான் எடுத்திருக்கேன். அதில் 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பு சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கணும். நான் இந்த வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போது என் மகன் வந்து அவளோட ஒரு டாய் எடுத்து கவுண்டர் டாப் மேலே வச்சுட்டு போயிட்டா. இப்படி தான் ஒரு வீடியோவில் நான் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கும்போது ஒரு டாய் எடுத்து வச்சுட்டு போயிருக்கேன். பட் நான் வந்து கவனிக்கல. வீடியோ எடிட் பண்ணும்போது தான் வந்து நான் அதை பார்த்தேன். எடிட் பண்ணும்போது எனக்கு செம்ம சிரிப்பாக இருந்துச்சு. நான் என் பாட்டில் சமையல் பண்ணிகிட்ருக்கேன், அவள் பாட்டில் ஏதோ சைடில் ஒன்று வச்சுட்டு போயிட்டா. அதே மாதிரி இன்றைக்கி வந்து நடந்திருக்கு. ஸோ இந்த 4 ஸ்பூன் பாசிப்பருப்புக்கு 1 கப் பச்சரிசி வந்து சேர்த்துருக்கேன். அதை நல்லா கழுவிட்டு குக்கருக்கு வந்து மாற்றிக்கிறேன். இப்போ இதில் 1 கப் பாலும் 3 கப் தண்ணி வந்து சேர்த்துருக்கேன். இந்த பருப்பு அரிசிக்கு இந்த தண்ணியும் பாலும் வந்து ரொம்ப சரியாக வந்து இருக்கும். நீங்கள் பால் சேர்க்காமல் இருந்தீங்கன்னா 4 கப் தண்ணி மட்டும் வந்து சேர்த்துக்கோங்க. பட் பால் சேர்த்தோம்னா டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி வந்து கட்டாயமாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நல்லா கலந்து விட்டு சரியாக 3 விசில் வச்சு எடுத்துருங்க. அவ்வளோதான், அரிசி பருப்பெல்லாம் சூப்பராக வெந்துடும். நீங்கள் ஸ்லோ ஃபயர்லேயும் வேக வச்சுக்கலாம். பட் இந்த மாதிரி குக்கரில் வேக போடும்போது நமக்கு வேலை ரொம்ப வந்து ஈஸியாக முடியும். இந்த சக்கரை பொங்கலுக்கு நான் அச்சு வெல்லம் தான் வாங்கியிருக்கேன். பட் எனக்கு நல்லா டார்க்காக இருக்க அச்சு வெல்லம் வந்து கிடைக்கல. நான் வீட்டு பக்கத்துலேயும் வாங்க விட்டுட்டேன், பஜார்லேயும் வாங்க விட்டுட்டேன். எனக்கு அந்த மாதிரி அச்சு வெல்லம் வந்து எங்கள் சைடில் வந்து கிடைக்கல. சக்கரை பொங்கலுக்கு அந்த மாதிரி அச்சு வெல்லம் தான் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம எந்த கப்பில் அரிசி எடுத்தோமோ அதே கப்பில் 2 கப் அளவுக்கு வெல்லம் வந்து சேர்த்துருக்கேன். நம்ம இந்த கலர் வந்து வெல்லம் சேர்த்தோம்னா சக்கரை பொங்கல் பார்க்குறதுக்கு அவ்வளோ நல்லா இருக்காது. ஸோ நான் வந்து சின்னதாக ஒரு பீஸ் வந்து கருப்பட்டி வந்து போட்டிருக்கேன். அப்போ தான் கலர் கொஞ்சம் வந்து டார்க்காக நமக்கு கிடைக்கும். இன்றைக்கி நான் யூஸ் பண்ணுறது சிங்கப்பூரில் உள்ள கருப்பட்டி. இது வந்து தென்னங்கருப்பட்டின்னு சொல்லுவாங்க. சப்போஸ் நீங்கள் யூஸ் பண்ணுற வெல்லம் கூட இந்த மாதிரி லைட் கலராக வந்து இருந்துச்சுன்னா சின்னதாக ஒரு பீஸ் வந்து கருப்பட்டி வந்து போட்டுக்கலாம். ஜஸ்ட் ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு அந்த வெல்லம் கருப்பட்டி எல்லாமே நல்லா கரைஞ்சி வரட்டும். பாகுபதம்லாம் எதுவும் வந்து தேவையில்லை, ஜஸ்ட் எல்லாமே கரைஞ்சி வந்தாலே போதும். நான் இதுக்கடையில் வந்து ஏலக்காவும் நல்லா இடித்து வந்து எடுத்துக்கிட்டேன். இப்போ குக்கர் வந்து ஓப்பன் பண்ணிடலாம். அந்த அரிசி பருப்பு எல்லாமே சூப்பராக வெந்திருக்கு. அடி கூட எதுவுமே பிடிக்கல. நான் சொன்ன மாதிரி கரெக்டாக தண்ணி சேர்த்திங்கன்னா சூப்பராக வரும். ஒரு கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுக்கிறேன். லேசாக மசிச்சா வந்து போதும். இந்த டைமில் நம்ம கரைச்சி வச்சுருந்த அந்த வெள்ளைப்பாகை வந்து வடித்து வந்து ஊற்றிடலாம். இப்போ இதில் ஒரு கையளவுக்கு தேங்காய் துருவல், ஜஸ்ட் ஒரு பிஞ்ச் உப்பு, அப்புறம் நம்ம இடித்து வச்சுருந்த ஏலக்காய், அடுத்து 2 டேபிள் ஸ்பூன் நெய், இதெல்லாம் சேர்த்துட்டு ஸ்டவ்வை ஆன் பண்ணிவிட்டு ஒரு முறை நல்லா கலந்து விட்டுருங்க. இதை அப்படியே ஸ்லோ ஃபயரில் வச்சுட்டு சைடில் வந்து தாளிச்சிக்கலாம். ஒரு பேனில் நிறைய நெய் சேர்த்துட்டு முந்திரி பருப்பும் கிஸ்மிஸும் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்து அந்த சக்கரை பொங்கலில் வந்து சேர்த்துக்கணும். எனக்கு வந்து இன்றைக்கி வீட்டில் வந்து இந்த கருப்பு திராட்சை தான் இருந்துச்சு. நான் அதே வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். சக்கரை பொங்கல் டேஸ்ட் எல்லாமே செமையாக இருந்துச்சு. எனக்கு இந்த மாதிரி பருப்பு போட்டு பண்ணுற சக்கரை பொங்கல் டேஸ்ட் வந்து ரொம்ப பிடிக்கும். இருந்தாலும் எனக்கு அந்த டார்க் கலர் சர்க்கரை இல்லாமல் இருந்தது ஒரு குறையாகவே தெரிஞ்ச மாதிரி வந்து இருந்துச்சு. பட் எது எப்படி இருந்தாலும் சின்ன வயசுலேருந்தே பொங்கல் டைமில் உம்மா சக்கரை பொங்கல் செஞ்சு கொடுத்துருவாங்க. இப்போ நான் அதை வந்து கண்டினியூ பண்ணிகிட்ருக்கேன். ஸோ இன்றைக்கி ஷார்ட்ஸ் வந்து இவ்வளோ தான். Thank you.